வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கூந்தல் தைலம். அதாவது முடிக்கு வந்து என்ன ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வேணும். நான் இங்கே வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்தேன். இந்த வேலைக்கு வந்த இடத்துல எனக்கு வந்து அந்த ஊர் தண்ணி எனக்கு சேராமல் முடியெல்லாம் கொட்டிக்கிட்டே இருக்குது. ஒரு வருஷத்தில் எனக்கு பாதி முடி போச்சுங்க. எனக்கு வயது குறைவு தான், ஆனால் முடி நிறைய கொட்டி ஒன்றும் இல்லாமல் போச்சு. இதுக்கு என்ன சிம்பிளான சொல்யூஷன் வேணும், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. என்னால் நிறைய விஷயம் கலெக்ட் பண்ண முடியாது. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வேணும், என்னால் ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரியான சொல்யூஷனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி, இதுக்கு தேவையான விஷயம் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு மொத்தம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு இன்க்ரீடியன்ட். இந்த அஞ்சுலேருந்து ஆறு இன்க்ரீடியன்ட்டு, அதில் முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ஒரு அரை லிட்டர் எடுத்துக்கோங்க. நூறு எம்எல் விளக்கெண்ணெய், விளக்கு எண்ணெய், அதாவது ஆமணக்கு எண்ணெயாக இருக்கணும். விளக்கு எண்ணெய்னா அந்த ஐந்து தீப எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க, அது கிடையாது. ஆமணக்கு எண்ணெய் நூறு எம்எல் விளக்கெண்ணெய், பழைய பிசு பிசுன்னு டைட்டாக இருக்குது அந்த விளக்கெண்ணெய் நூறு எம்எல். ஐநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் நூறு எம்எல், ஒரு பத்து கிராம் கருஞ்சீரகம், ஒரு பத்து கிராம் வெந்தயம். இப்போ இதில் வந்து ஐஞ்சாவதா மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜடாமாஞ்சில். இந்த ஜடாமாஞ்சில் ஆன்லைனில் கிடைக்கும், வெந்தயம் ஆன்லைனில் கிடைக்கும், கருஞ்சீரகம் ஆன்லைனில் கிடைக்கும், விளக்கெண்ணெய் ஆன்லைனில் கிடைக்கும், தேங்காய் எண்ணெய் ஆன்லைனில் கிடைக்கும். இந்த அஞ்சு இன்க்ரீடியண்ட்டு போதுமானது. இந்த அஞ்சு இன்க்ரீடியண்ட்டுமே உடனே முடி உதிர்றதை நிறுத்தி நமக்கு தேவையான விஷயத்தை சரி பண்ணும், முடி வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்கும். இந்த தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், கருஞ்சீரகம், கருஞ்சீரகம் பத்து கிராம், வெந்தயம் பத்து கிராம், ஜடாமஞ்சள் நூறு கிராம் அளவுக்கு வாங்கிக்கோங்க. ஸ்டவ் இருக்குது அப்படின்னாக்கா இது எல்லாத்தையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் வெது வெதுப்பாக அந்த காய்ச்சி நல்லா வந்து கொதிநிலை வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒரு வாரம் வெயிலில் வச்சு நீங்கள் வடிகட்டி அதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை, என்னால் வந்து ஸ்டவ் இல்லை, நான் இருக்கிறது வந்து மேன்சன் மாதிரி, எனக்கு ஸ்டவ் ஆப்ஷன் கிடையாது அப்படின்றவங்க பீங்கான் அல்லது இரும்பு பாத்திரத்தில் இது எல்லாத்தையும் போட்டு ஒரு பதினஞ்சு நாள் நல்லா அடிக்கிற வெயிலில் வச்சுருங்க. வெயிலில் வச்சு அதுக்கப்புறம் அதை வடிகட்டி நீங்கள் அப்ளை பண்ணும்போது முடி உதிர்றது ஒரு மூணு நாள்லேருந்து அஞ்சு நாள்லேயே சரியாயிரும். முடி வளர்ச்சிக்கும் நல்லாயிருக்கும். எனக்கு ஜெனட்டிக்காகவே பாரம்பரியமாகவே அப்பாவுக்கு சொட்டை இருக்குது, தாத்தாவுக்கு இருக்குது அப்படின்னா அது வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ வந்து முப்பது வயசில் போகிற இடத்துல நாற்பது வயசு வரை அந்த முடியை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே நல்லா இருக்குது. நான் இங்கே வேலைக்கு வந்ததில் சாப்பாடு அதிகமாக இருக்குது, சாப்பாடு உஷ்ணம் அதிகமான உணவு எடுத்துக்கிறேன், இந்த தண்ணி சரியில்லை, அதிகமாக வெயிலில் நின்று வேலை பார்க்குறேன், அதனால் முடி கொட்டுதுனாக்கா உடனே நின்றும், வளர்ச்சியும் நல்லாயிருக்கும்.
அதிகமாக முடி கொட்டுறதுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தண்ணி சரியில்லைன்னா முடி கொட்டும், அதிக உடல் உஷ்ணமானா முடி கொட்டும். இப்போ இந்த காம்பினேஷன் உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆண்கள், பெண்கள், பெரியவங்க, குழந்தைங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண ஒரு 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 வாரத்திலேயே உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை முழுமையாக சரியாயிடும். முடி வளர்ச்சிக்கு தேவையான விஷயமும் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம்.